நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ஆயிலம் கவரப்பாளையம் பகுதியில் வசிக்கக்கூடிய நரிக்குறவர் இனத்தை சார்ந்த ராஜ்குமார் என்பவர் உரிய அனுமதியின்றி நாட்டு துப்பாக்கி பயன்படுத்தி வருவதாக ரத்னகிரி காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ராஜ்குமாரை காவல்துறையினர் கைது செய்து அவரிடமிருந்து நாட்டு துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். மேலும் ராஜ்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் இச்சம்பவத்தில் தொடர்புடைய ஆயிலம் லேபர் தெருவை சேர்ந்த தேவபிரபு என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.